உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur Sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பிளஸ் சூரியன், குரு பார்வையில் நிற்கக்கூடிய சூரியனால் சிவராஜ யோக அமைப்பு உருவாக போகுது. இந்த சிவராஜ யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த காலகட்டங்கள் இந்த சிவராஜ யோகத்தால் கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் மாற்றங்களும் திருப்பங்களும் உண்டாகும். அது ரொம்ப நாளாக நீங்கப்பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் கிடைக்கலையே நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பம் உண்டாகும். திடீர் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, சடனாக தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு அருமையான மேன்மைகள். ஏன்னா இந்த அமைவு ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, கன்னிராசி அன்பர்கள் பர்ஃபெக்ட், தெளிவான மனப்பக்குவம் உடையவங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எங்கே என்ன பேசணும், என்ன பேசக்கூடாதுன்னு நினச்சி அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அக்யூரேட்டாக ஒருத்தன் எதிரில் நிற்கும் பொழுது, ஒருத்தருடைய ஃபேஸை பார்க்கும் பொழுது, அவங்களுடைய வார்த்தைகள் வரும் பொழுதே இவங்க நல்லது பேசுகிறாங்களா, இல்லை இவங்க பொய் பேசுகிறாங்களா, இல்லை இதில் என்ன சூழ்ச்சி இருக்குன்றது கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு டேலண்ட் திறமை இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு டேலண்ட் திறமை எல்லாம் இருந்தும் இதெல்லாம் தெரிஞ்சும் மற்றவங்க மேலே வச்ச அந்த நம்பிக்கையும் அன்பும் அரவணைப்பினால் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிட்டீங்க. நிறைய நோட் பண்ணவே இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற நிறைய விஷயங்களை இழந்துட்டீங்க. நம்பி அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு போய் கடைசியில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க. இதில் தொழில் ரீதியில் நீங்கள் இறங்கி ஒன்று செய்யும் பொழுது உங்களுடைய சக ஊழியர் கூட அந்த அந்த வேலை ஆட்கள் கூட நல்லா இருக்கணும்னு நினச்சி ஒவ்வொன்றையும் பார்த்து செய்தீங்க. அப்போ பார்ட்னர்ஷிப் ரீதியிலெல்லாம் எப்படி இருப்பீங்க? இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்து கடைசியில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் கொடுத்த அந்த பொருள் எடுத்ததும் சரி, உங்களுடைய அந்த தொழில் சார்ந்து கொடுத்ததும் ஏற்றுமதியும் சரி இறக்குமதியும் சரி, இந்த ரெண்டு விதத்திலையுமே நீங்கள் வச்சு நம்பிக்கையில் இன்னைக்கு உங்கள் பணம் பிளாக் ஆகி நிற்குது. இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு நிலை. அதே போல் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வரதுக்கு உண்டான ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணுன்ற முயற்சி ஸ்ட்ராங்காக எடுத்து அதற்குரிய பலன்கள் கிடைக்காத நிலைமைக்கு ஆளாக இருக்கிறீங்க. அப்போது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சிவராஜயோக அமைவுகளால் ஒரு திடீர் திருப்பங்கள் உண்டாகும். ரொம்ப நாளாக நெருக்கடியில் இருக்கிற, பண நெருக்கடியில் இருக்கிற, என்னால் இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ண முடியும்னு தெரியல, நானும் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், இங்கே வாங்கி அங்கே கொடுத்து, அங்கே வாங்கி இங்கே கொடுத்து, எங்கே நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயம் பதட்டம் எனக்குள்ளே இருக்கின்ற அளவுக்கு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சிவராஜயோக அமைவால் பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் கிடைக்க போகுது. அந்த டேர்னிங் எப்படி இருக்குன்னா, உங்கள் லைஃப்பில் திடீர் அதிர்ஷ்டமாக அது இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் வந்து நட்பு ரீதியிலையும் உங்கள் தொழில் சார்ந்த வளர்ச்சி ரீதியிலையும் ஏதோ ஒரு இலக்கில் ஒரு சுழற்சியால் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுலேயும் வேலையில் இத்தனை நாட்களாக உங்களுக்கு நடந்த அந்த இடைஞ்சல் குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அது ப்ரமோஷனாக இருக்கும். அதுவும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா 100% இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாகும். பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் திருமண முயற்சிகள் எடுத்து ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அதற்குரிய நேரம் மூவ் பண்ணுங்க. பிடிச்ச வாழ்க்கை, இஷ்டப்பட்ட வாழ்க்கை கூடி வந்து கடைசியில் பிரேக்கை நின்று போயிடுச்சுங்க, என்ன பண்ணுறது தெரியல என்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் அது உங்களுக்கு கை கொடுக்கும். பெரிய லெவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அழைச்சிடும். அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்காத அளவுக்கு கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான பாதிப்புகள், பல்வேறு விதமான மன அழுத்தங்கள், இந்த அழுத்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு யதார்த்தமாக இருந்தும் கஷ்டங்கள் அடையிறதுக்கு காரணம் கடந்த காலகட்டங்கள் கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவும் மிதுனத்தில், அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவும். இதுல கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிம்மத்துல தான் சனி பகவானது பார்வை விரயஸ்தானத்துல விழுது. அப்போ குடும்ப சூழலை சரியான விதத்துல மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமை. எப்படின்னா தன்னை சுத்தி இருக்கிறவங்களே தன்னை காயப்படுத்தக்கூடிய நிலைமை. உங்க விரலே உங்களுக்கு உங்க கண்ணை குத்துனா எப்படி இருக்கும்? இந்த சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய அருமையான ஒரு நேரம் என்னன்னா, உங்களுடைய அந்த கன்னி ராசியிலேயே விழக்கூடிய குரு பார்வையில் ஒரு மேன்மை அடையுது. பட் சிம்மத்தில் விழக்கூடிய சனி பார்வையால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சீங்க. ஆனாலும் உங்களது வாழ்க்கையில இப்போ உங்க தனஸ்தானாதிபதி பாக்யாதிபதி பார்த்தீங்கன்னா கரெக்டா 7ஆம் பாவத்துல உச்சமடைய போறார். சுக்கிர பகவான் ராகுவோட இணைஞ்சு உச்சமடைய போறார். அப்போ தொலைத்தொடர்பு, ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடந்த காலகட்டங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இப்போ அதுல லாபத்தை அடைய போறீங்க. பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உண்டாக்க போறீங்க, உருவாக்க போறீங்க. கடந்த காலகட்டங்களில் நடந்த பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் உண்டாக்கி இருக்கும். ஏன்னா இந்த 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 5ஆம் வீட்டிற்கு அதிபதி 6இல் மறையும் பொழுது வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் பாதிப்புகளும் மேற்கொண்டு அப்படியே பேக் பெயின், பின்னாடி பேக் பெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்கும். இது கழுத்து வரைக்கும் சிலருக்கு முட்டி குதிகால் வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எனக்கு கண்ட்ரோலுக்கு கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா இப்போ அதற்குரிய முயற்சிகள் அது சக்ஸஸ் அளிக்கும். நீங்கள் அதற்குரிய சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் எடுக்கிற காரியத்தை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் கூட பிறந்தவங்க உடன் பிறப்பவர்களினுடைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் மட்டுமல்லாமல் சங்கடங்கள், சலிப்புகளும் நீங்கள் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு வாழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமையும். சிலருக்கு அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வந்து சுமூகமாக அவங்களுடைய பிரச்சனைகள் சரி செய்துட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். மொத்தத்தில் உங்களை பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய நிலை கடந்த காலகட்டங்களில் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல்கள், பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமாக தான் இருக்கும். ஏன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு குறிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகள் எடுங்க, புது புது தொழிலை உருவாக்குவீங்க. புதுசாக நீங்கள் இடமாற்றங்கள் வேலையில் அமையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது அதற்குரிய ஒரு காலம்தான். அதே நேரத்தில் வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கடந்த ஒரு வருடத்தில் நீங்கள் இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் பட்ட இனம் புரியாத மன உளைச்சல், திடீர்னு பார்த்தா எல்லாமே வேற மாதிரி இருக்குது. அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தினா போதும், பெரிய லெவலில் டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கிறது 100% உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். மேற்கொண்டு குறிப்பாக மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, வண்டி வாகனங்களில் ரொம்ப வேகமாக போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில முயற்சிகள் 100% சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய அளவுக்கு அதை வேகமாக முடித்து கடைசி குறுகிய சின்ன சின்ன விஷயங்களால் அதெல்லாம் தடப்பட்டு நின்று இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இருக்க போகுது. ஆக கன்னிராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம்ன்றது உங்களது ஆண் தெய்வமாக இருந்தால் நீங்கள் அமாவாசை காலகட்டங்களில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி காலகட்டங்களில் போய் குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. இது செய்யும் பொழுது ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும், மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைவுகள் உங்களுக்கு உண்டாக்கிடும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு வழி இல்லாமல் தடப்பட்டே நிற்குதுன்னு நினச்சிங்கன்னா 100% அதற்குரிய ஒரு வழி பிறக்க போகுது. இந்த நேரத்தில் இந்த குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி செஞ்சுடுங்க. அதே சமயம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்போ இல்லை வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அதற்குரிய முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அது கைக்கூடி வரும். மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா பெற்ற பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு உண்டான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகி ஒற்றுமையான ஒரு நிலை உருவாகிடும். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம், கஷ்டப்பட்டு உழைச்ச பணம், பாடுபட்டு இன்னைக்கு அந்த பணம் நம்ம ஏதோ நம்பிக்கை நாணயத்துக்கு அடிப்படையில் கொடுத்து இன்னைக்கு ஃபைனான்ஸ் சார்ந்து கொடுத்தோம், எல்லாமே பிளாக் ஆகி நிற்குது, மீண்டும் எனக்கு வருமானே தெரியல, அவ்வளோ குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். தைரியமாக இருங்க. 100% இந்த காலகட்டங்களில் முயற்சி எடுங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் பெரிய லெவலில் மாற்றங்களும் மாறுதல்களும் சரி, நிறைய நல்ல நல்ல நட்புகளும் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். அரசியல் துறையில் ஒரு நல்ல அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. அரசு துறையிலையும் நல்ல வளர்ச்சி மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்குரிய காலம். முயற்சிகள் எடுத்தால் 100% சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகளை உருவாக்கிடுவீங்க, உண்டாக்கிடுவீங்க. மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் முக்கியம். அந்த பரல்கள் உங்களுடைய ராசிக்கு ஒரு இந்த கிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பரலுக்கு மேலெல்லாம் இருந்துட்டால் பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கும். அதே 4க்கு கீழே வந்துருச்சுன்னா ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. பெரிய லெவலில் ஒரு நல்ல மாற்றங்களும் சக்ஸஸ்ஃபுல்லும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.